வழங்கப்படும், விலையில்லா கறவை மாடு வழங்கப்படும் சொல்லுவாங்க. ஆனா இவனுங்க இன்னைக்கு வந்து அந்த பஸ்ல போற அந்த சகோதரிகளை பார்த்து, ஏமா ஓசி பஸ்ல போறீங்களா, ஓசி பஸ்ல போறீங்களான்னு கேட்கறாங்க. ஓசின்றானுங்க, கேவலப்படுத்துறானுங்க. இவனுங்க அப்பம் மட்டும் பஸ்வா? நம்முடைய வரிப்பணத்திலே அந்த போக்குவரத்து கழகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதற்கு நம்மளை கொச்சப்படுத்துறாங்க ஓசி பஸ் சொல்லிட்டு. அதாவது கொடுத்துட்டு இன்னைக்கு கூட ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வீட்டு வரி ஏற்றிட்டாங்க, கரண்ட் பில் ஏற்றிட்டாங்க, விலைவாசி ஏற்றிட்டாங்க, எல்லா பொருளும் விலையும் ஏறி போச்சு. ஆயிரம் ரூபாய் கொடுத்து நம்ம வீட்டு நம்ம வீட்டுல இருந்தே மாசத்துக்கு நாலாயிரம் ரூபாய் எடுத்து போயிடுறாங்க. கரண்ட் பில் மூலமாக வரி மூலமாக நாலாயிரம் ரூபாய் எடுத்து போயிடுறாங்க. இது போல ஏமாற்று ஏமாற்று வேலை செய்வதிலே திமுக யாருமே மிஞ்ச முடியாது, யாருமே மிஞ்ச முடியாது. இப்ப பொங்கல் வந்தது, பொங்கலுக்கு மாண்புமிகு அம்மா இருக்கும் பொழுது கூட காசு தருவாங்க, நூறு ரூபாய் தருவாங்க, ஆயிரம் ரூபாய் தருவாங்க. அதே போன்று மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் இருந்தாரு, கொரோனாவோட ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அதை கடைசி பொங்கல் வரும்பொழுது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. அப்போ எல்லாருக்கும் மகிழ்ச்சியா பொங்கல் கொண்டாடணுன்றதுக்காக கரும்பு கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க. அப்ப இதே ஸ்டாலின் குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க கூடாதா இந்த அரசு? எடப்பாடியார் எடப்பாடியார் ஐயாயிரம் கொடுக்க கூடாதுன்னு பேசுறவர் தான் இவரு. ஆனா இன்றைய நிலை என்ன? இன்றைய நிலை என்ன? போன பொங்கலுக்கு கொடுத்தாரா? எதுவுமே தரல. அதுக்கு முன்ன ஒரு டைம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அதுவே வந்து அந்த வெள்ளம் முருகி போன வெள்ளம், எதுவுமே தராது வச்சிருந்தாரு. இன்னைக்கு நம்மளுடைய எடப்பாடி என்ன ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு கேட்டாரு. இவர் கொடுக்கறதுக்கு முன்னாடியே கேட்டாரு. ஆனா இவர் கொடுத்தது மூணாயிரம் ரூபாய். நீங்க சிந்திச்சு பார்க்கலாம், மக்களோட பேசுங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், அஞ்சு வருஷம் முன்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். அப்போதுடைய விலைவாசி என்ன? குறைந்து காணப்பட்டது. கரண்ட் பில் என்ன? குறைந்து காணப்பட்டது. வீட்டு வரி என்ன? குறைஞ்சது. அப்ப நம்ம இனிமையா மகிழ்ச்சியா கொண்டாடணும். இன்னைக்கு எல்லா விலைவாசியும் உயர்த்திட்டு நீங்க மூணாயிரம் ரூபாய் கொடுத்தா நியாயமாது? நியாயமே இல்லை. அதை வேற கொடுத்துட்டு நீங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருங்க, மகிழ்ச்சியா இருங்கன்னு சொல்றாங்க. இவங்க அப்பம் முடிச்சுட்டு கொடுத்தா மாதிரி கருணாநிதியுடைய அவங்க அவங்க அப்பம் முடிச்சுட்டா நம்மளுடைய வரி பணம், அரசாங்க காசு, அரசாங்க காசு. அதனால இப்படியெல்லாம் நாடகம் மாறுகின்ற ஒரு அரசாகத்தான், மக்களுக்கு எதிரான ஒரு அரசாகத்தான், மக்களை வஞ்சிக்கின்ற ஒரு அரசாகத்தான் இன்று திமுக அரசு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அவங்கதான் அப்படின்னா இங்க பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கவுன்சிலர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க மாநகராட்சியில. ரெண்டு கவுன்சிலர் பா பார்த்துருக்கீங்க டிவியில, அவங்கள யூடியூப்ல போடுறாங்க. இங்க மணலில் என்ன குறையோ, சாலை சரியில்லை, விளக்கு வசதி சரியில்லை, மக்கள் அவங்க குறைந்து இருக்கவில்லை என்றெல்லாம் அவங்க வந்து அந்த யூடியூப் சேனலை தராங்க, அந்த பேட்டி தராங்க. எங்களுக்கு சரியான முறையை தரல, கவுன்சிலராகவே நீங்க ஏற்றுக்கொள்வதில்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி நாங்க, அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகளை நாங்கள் பெற்றுத் தருவதற்காகத்தான் எங்களை வந்து கவுன்சிலர் உருவாக்குறாங்க. ஆனா அடிப்படை தேவைகளை நாங்கள் இங்கே மாநகராட்சியில் பேசுகின்ற பொழுது நீங்க புறக்கணிக்கிறீங்க, பெற்று தர வேண்டும் என்று அவர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த திமுக கவுன்சிலருங்க அவனுக்கு ஆடுற ஆட்டம் கொஞ்சமா நெஞ்சமா, எந்த ரோடு பார்த்தாலும் கட் பண்ணி வச்சுக்கிறாங்க, எங்கு பார்த்தாலும் மழைநீர் கால்வா, ஆங்காங்க மண்ணை எடுத்துட்டு போயிட்டு வித்துடுறாங்க. பத்தாயிரம் ரூபாய் பாஞ்சாயிரம் ரூபாய் ரோடு விற்கிறாங்க. எங்க பார்த்தாலும் கமிஷன், எங்க பார்த்தாலும் கமிஷன். அவனுக்கு அதாவது அவர் தொழிலாவே எடுத்துனாங்க. கமிஷன் வாங்குறதுக்கு, கலெக்ஷன் பண்றதுக்கு அவங்க இந்த அஞ்சு வருஷம் அப்பாயின்மெண்ட் பண்ண மாதிரி நினைச்சுனாங்க. அப்பாயின்மெண்ட் பண்ண மாதிரி நினைச்சுன்னு இன்னைக்கு மக்களை வந்து வாட்டி வதைச்சிருக்கிறாங்க. அவங்களால எந்த நன்மையும் இல்லை, எந்த நன்மையும் இல்லை. இப்ப கூட அந்த ஏரியில வந்து படகு விடுறாங்க. நாங்க வரும்போது கூட பார்த்தோம். ஏற்கனவே இந்த ஏரியை வந்து சுத்தம் செய்து நம்முடைய ஆட்சி, மாதவரம் ஏரி வந்து சுத்தம் செய்து படகு விட போறது சொல்றது நம்முடைய ஆட்சி. அப்போது நிதி ஒதுக்கப்பட்டது. இன்று பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா ரொம்ப வேகமா தேர்தல் வந்துச்சுல, நாங்க படகு விடுறோம் படகு விடுறோம் சொல்லிட்டு. மக்களுக்கு அவசியமானது என்ன? அவங்க வாழ்வுரிமை. வாழ்வுரிமைக்கு எது தேவைப்படுமோ அதை தான் அறிவிக்கணும். அதை விட்டுட்டு மக்களுக்கு வந்து பந்தா காட்டுறாங்க, பிலிம் காட்டுறாங்க. இதையெல்லாம் நீங்கள் மனதில் ஏற்று வருகின்ற தேர்தல் வருகின்ற தேர்தலிலே மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை இங்கே தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும் என்று மக்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். அம்மாவின் ஆட்சி தமிழகத்திலே வர வேண்டும், மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று தமிழகத்தில் உள்ள மக்கள் அத்தனை பேரும் முடிவெடுத்திருக்கின்றார்கள். அதிலே ஒன்றுதான் நம்முடைய திருவொற்றியூர் தொகுதி. தமிழகத்திலே ஒன்றுதான் திருவொற்றியூர் தொகுதி. இந்த தொகுதியிலே இருக்கக்கூடிய நீங்கள் அத்தனை பேரும் இன்று புதிதாக பிரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பகுதியில் இருக்கின்ற நிர்வாகிகள், ஏற்கனவே ஆற்றல் மிக்க வட்டக்கழக செயலாளர்கள், ஏற்கனவே உணர்வு மிக்க கழக தோழர்கள், அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒருமித்த கருத்தோடு நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் யாரை வேட்பாளராக அறிவிக்கின்றாரோ அவர்களுக்கு தேர்தல் களத்திலே உழைத்து அருமையான பணி செய்து மக்களை சந்தித்து இந்த தொகுதியை வெற்றி பெற செய்ய வேண்டியது உங்கள் கடமை. அந்த கடமை தவறாது இந்த தேர்தலிலே உழைப்போம், இந்த தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நம்மை நாடியும் நம்மளை பார்ப்பதற்காகவும் நம்முடைய புரட்சி தமிழர் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். அப்பொழுதும் நாம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து வரவேற்போம். இந்த தமிழகத்திலே அவரை மறுபடியும் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய வழியிலே அவரை முதலமைச்சராக அமர வைத்து இந்த தமிழ்நாட்டிற்கு என்னென்ன நன்மைகள் செய்ய முடியுமோ, என்னென்ன வசதிகள் செய்ய முடியுமோ, இந்த தமிழக மக்களுக்கு ஆதரவாக பாதுகாப்பாக இங்கே இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை மாநிலங்களும் தமிழகத்தை உற்று பார்க்கின்ற, திரும்பி பார்க்கின்ற ஒரு மாநிலமாக உருவாக்குவதற்கு பாடுபடுவோம். அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக உருவாக்குவோம், உருவாக்குவோம், உருவாக்குவோம் என்று கூறி அத்தனை பேருக்கும் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறுவதோடு புதிதாக நியமிக்கப்பட்ட மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் அண்ணன் சாரதி பார்த்திபன் அவர்கள் அவரை பொறுப்பு அவர்கள் செய்வாங்க, அவரும் சேர்ந்து நம்முடைய வட்ட செயலாளர்களும் சேர்ந்து செய்வாங்க. இது போன்று மக்களை நேசிக்கின்ற ஒருவர், ஏற்கனவே அனுபவமிக்க ஒருவர் இங்கே பதவியேற்றிருக்கிறார் என்பது தெரியும் எங்களுக்கு. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நினைத்ததற்கு மேல் அதிகமாக அதிகமாக பாராட்டக்கூடிய அளவுக்கு, போற்றக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சார் பார்த்திபன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.